Praise the Lord. எங்கள் தகப்பனே, எங்கள் பிள்ளைகளுக்காக ஏறெடுக்கும் இந்த விசுவாச அறிக்கைகளை அங்கீகரித்தருளும். ஆமேன். எங்கள் பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருப்பார்கள். எங்கள் பிள்ளைகள் அதிகாலையிலே உம்மை தேடுவார்கள். எங்கள் பிள்ளைகள் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பார்கள். எங்கள் பிள்ளைகளின் எல்லைகள் எங்கும் கர்த்தரின் சமாதானம் பெரிதாயிருக்கும். எங்கள் பிள்ளைகள் சத்துருக்களின் தந்திரங்களை எதிர்த்து நிற்பார்கள். எங்கள் பிள்ளைகளின் மனவாஞ்சைகளையும் விருப்பங்களையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். எங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் நிற்கும் பெலிஸ்திய ஆவிகளை கர்த்தர் சிறைப்பிடிப்பார். எங்கள் பிள்ளைகள் கர்த்தராலே இஸ்ரவேலிலே அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருப்பார்கள். எங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையை கர்த்தர் ஆளுகை செய்வார். எங்கள் பிள்ளைகளின் சிந்தைகளை கர்த்தர் ஆளுகை செய்வார். எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் கர்த்தரின் கரத்தில் இருப்பதாக. எங்கள் பிள்ளைகளின் வாயில் வேத வசனம் நிறைந்திருப்பதாக. எங்கள் பிள்ளைகளின் கண்கள், இருதயம், சிந்தைகள் பரிசுத்தமாய் இருப்பதாக. ஆமேன்.